ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் சக்தி அஃபிஷியல். இன்றைக்கி என்ன மாதிரி வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான சுவையான பிரியாணி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி வந்து பாஸ்மதி ரைஸில் தான் வந்து நம்ம பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து இந்த படியில் வந்து நான் ஒரு ஒன்றரை படி அரிசி பாஸ்மதி ரைஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒன்றரை படி அரிசி வந்து அரை கிலோ கரெக்டாக இருக்கும். இதை வந்து நம்ம ஒரு அரை மணி நேரம் நம்ம ஊற வச்சுக்கலாம். மொதல் வந்து தண்ணி ஊற்றி ஒரு கழுவு கழுவி கீழே ஊற்றிட்டு தண்ணியை இன்னொரு தடவை தண்ணி ஊற்றி அதை ஒரு அரை மணி நேரம் நம்மளுக்கு ஊறட்டும். பாஸ்மதி ரைஸில் இந்த மாதிரி பிரியாணி நான் சொல்கிற அளவுகளோடு செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ஒரு குக்கரில் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிரா மில்லி வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது வந்து அரை கிலோ பிரியாணிக்கு வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இதுக்கு வந்து ஐம்பது கிராம் வந்து நெய் சேர்த்தணும். நெய் சேர்த்துறப்ப நம்மளுக்கு அந்த வாசனையும் அந்த டேஸ்ட்டும் நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ ஐம்பது கிராம் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நெய்யும் எண்ணெயும் வந்து ஹீட் ஆகட்டும். இதுக்கு வந்து ஏலக்காய் மூணு, பட்டை ரெண்டு, கிராம்பு, ஸ்டார் ஃப்ளவர், பிரிஞ்சி இலை இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து இதுவும் நல்லா பொரியட்டும். இப்போ வந்து அரை கிலோ பிரியாணிக்கு வந்து பெரிய வெங்காயம் வந்து மூணு வந்து எடுத்து நான் பொடி பொடியாக வந்து அந்த நீல வாக்கில் நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த பாருங்கள், இந்த வெங்காயத்தையும் வந்து நம்ம சேர்த்து வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வர்ற வரையும் வதக்கிக்கலாம். பிரியாணியை பொறுத்தளவுக்கு வந்து இந்த வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கணுங்க. நல்லா கோல்டன் கலரில் வரணும். அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் தான் பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்து வெங்காயம் மட்டும் நல்லா வந்து பொன்னிறமாக வந்து வர்ற வரையும் நல்லா வதக்கிக்கணும். பாருங்கள், ஓரளவுக்கு வந்து வதங்கிட்டுருக்கு. பாருங்கள், ஓரளவுக்கு நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ இந்த டயத்தில் வந்து நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து நிறையா இருக்கணும், இஞ்சி கொஞ்சம் கம்மியாக. அந்த அளவில் வந்து நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து சேர்த்து அதுவும் வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கலாம். வாசனையே வந்து பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுக்கப்புறம் வாசனையே ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நல்லா வந்து அந்த பச்சை ஸ்மெல் வந்து நம்மளுக்கு போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இப்போ வந்து பிரியாணிக்கு வந்து ஒரு கைப்பிடி புதினா போட்டோம்னா அரை கைப்பிடி வந்து மல்லி இலை, அதாவது கொத்தமல்லி இலை வந்து அரை கைப்பிடி போடணும். புதினா தான் வந்து அளவு வந்து சேர்த்துருக்கணும். இந்த மாதிரி போட்டு இது இதுவும் நல்லா வந்து வதக்கிக்கலாம். பிரியாணியை பொறுத்தளவுக்கு நம்ம போடுற எல்லா பொருளுமே வந்து நல்லா வதங்கணும். அதுதான் வந்து பிரியாணிக்கு வந்து ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும், நம்ம பார்த்து அதை கிண்டி விடணுங்க. இப்போ வந்து நம்ம அரை கிலோ பிரியாணிக்கு வந்து தக்காளி வந்து ஒரு மூணு தக்காளி வந்து கொஞ்சம் சின்ன சைஸில் வந்து ஒரு மூணு தக்காளி நான் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மூணு பெரிய வெங்காயம் போட்டோம்னா ஒரு ஒரு மீடியம் சைஸில் மூணு தக்காளி பழம் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி பச்சை மிளகாய் சேர்த்துல, வரமிளகாத்தூள் அப்புறம் வந்து நம்ம பிரியாணி மசாலா மட்டும் தான் சேர்க்க போகிறோம். இப்போ வந்து தக்காளியை போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து கல்லுப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி வந்து வேகமாக வந்து நம்மளுக்கு அந்த இது மசியும். அதனால் வந்து தக்காளியை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போயே பாருங்கள், எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வந்துட்டுருக்கு. நம்ம வந்து வரமிளகாய் தூள் வந்து ரெண் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வீட்டிலே வந்து நம்ம பிரியாணி மசாலா ஆல்ரெடி வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த பிரியாணிக்கு வந்து சிக்கன் மசாலா நம்ம சேர்க்க போகிறோம். என்னடா பிரியாணிக்கு சிக்கன் மசாலாவான்னு யோசனை பண்ணுறீங்களா? கண்டிப்பாக நீங்கள் இதை சேர்த்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து இதில் வந்து ஒரு அரை பாக்கெட் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் இந்த டயத்தில் வந்து காரம் வந்து நீங்கள் எவ்வளோ சாப்பிடுவீங்களோ அந்த அளவுக்கு வந்து காரத்தை வந்து கூட்டியோ குறைச்சோ நீங்கள் சேர்த்துக்கலாம். அது ஒன்று மட்டும்தான் இந்த பிரியாணியில் நீங்கள் பண்ண வேண்டியதாக இருக்கும். மற்ற அளவுகள் பூரா இந்த பிரியாணி அளவுக்கு சரியாக கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து வதங்கிருச்சு. நம்ம வந்து இன்றைக்கி சிக்கனை வந்து ஃப்ரை பண்ணி தான் சேர்த்த போகிறோம். இது வந்து நம்ம சில்லி சிக்கன் பதத்துக்கு வந்து நம்ம எண்ணெயில் போட்டு ஒரு அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறம் அதை எடுத்து நம்ம பிரியாணியில் சேர்த்த போகிறோம். இப்படி நம்ம சேர்த்துறப்ப பார்த்திங்கன்னா நம்ம பிரியாணி சாப்பிட்றப்ப அந்த சிக்கனோட டேஸ்ட்டே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு டைம் வந்து நீங்கள் பிரியாணி இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம அப்படியே கலந்து விட்டுட்டு எடுத்து பார்க்கும்போது எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு பாருங்கள். அந்த சிக்கனே வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலராக தான் இருக்கும். பிரியாணி வந்து நம்ம செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் பிரியாணியோட கலரை பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்னு தோணும், அந்த அளவுக்கு இருக்குங்க. இப்போ வந்து நம்ம ஒரு அரை கப் வந்து தயிர் சேர்த்து அதையும் வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போயே உங்களுக்கு தெரியுது பாருங்கள் எவ்வளோ வந்து கலர்ஃபுல்லாக இருக்குது. நம்ம மொதலே வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி அந்த சிக்கனை வந்து அரை ப அரை வேக்காடு வந்து வேக வச்சு தான் நம்ம எடுத்துருக்கோம் எண்ணெயில். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டுங்க. பாருங்கள், இப்போ சூப்பராக வந்து மேலே உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுது பார்த்திங்களா, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. பிரியாணியை பொறுத்தளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரையும் நம்ம வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் பிரியாணி செய்யணும். அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து அரை மணி நேரம் நம்ம பாஸ்மதி அரிசியை வந்து ஊற வச்சு வச்சுருந்தோம், அதையும் இப்போ சேர்த்துக்கலாம்.
இது வந்து அரை கிலோ அரிசி வந்து நான் சேர்த்துருக்கேன். அரை கிலோ சிக்கனுக்கு அரை கிலோ அரிசி வந்து நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு கிலோ அரிசிக்கு வந்து முக்கால் கிலோ சிக்கன் சேர்த்தா கூட கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் இது சரி சரியாக சேர்க்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து இந்த படியில் ஒரு ஒன்றரை படி அரிசி சேர்த்துருந்தோம். நான் அதுக்கு வந்து மூணு படி தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி மூணு படி நம்ம தண்ணி சேர்த்துட்டு உப்பு வந்து கரெக்டாக இருக்கான்னு வந்து நம்ம செக் பண்ணணும். இப்போ அரிசி வந்து உடையாமல் லைட்டாக மட்டும் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இந்த டயத்தில் வந்து நம்ம உப்பு வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துருக்கோம். கொஞ்சம் பத்தலைங்க, இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நம்ம ஒரு அரை லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், பிரியாணிக்கு நம்ம எல்லா பொருளும் சேர்த்து அரிசி தண்ணி எல்லாமே சேர்த்துட்டு உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து மூடி போட்டுடலாம். நம்ம ஒரு ரெண்டு விசில் வர்ற வரையும் வெயிட் பண்ணலாங்க. இப்போ பாருங்கள், விசில் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ரெண்டு விசில் வந்துருச்சுங்க. விசில் போகிற அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணிவிட்டு பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணும்போது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக எவ்வளோ கலர்ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து பிரியாணி வந்து கிடச்சிருச்சு. இந்த மாதிரி நீங்களும் இதே பக்குவத்தில் பிரியாணி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அழுங்காமல் நம்ம வந்து அந்த கரண்டியை வந்து ரொம்ப உள்ளே விட்டு கிளறாமல், ஏன்னா அரிசியெல்லாம் உடஞ்சிரும். அதனால் கரண்டி காம்பில் வந்து நம்ம கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் பிரியாணியை வந்து நம்ம எடுக்கணும். இப்போ நம்ம பிரியாணியை வந்து எடுத்து வச்சிடலாங்க. இங்கே பாருங்கள், சாப்பாடு எவ்வளோ உதிரி உதிரியாக நம்மளுக்கு பிரியாணி கிடச்சிருக்குன்னு. பாஸ்மதி அரிசியில் வந்து இந்த மாதிரி இதே பக்குவத்தில் நீங்கள் பிரியாணி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு பிரியாணி எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை கொடுங்க. Thank you for வாட்சிங்.